Hi friends, welcome back to Riya's world. Today vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய தேங்காய் பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஹாட் வாட்டர் வச்சுக்கலாம். இங்கே கொழுக்கட்டைக்கு தேவையான அரிசி மாவு எடுத்திருக்கோம். அது வந்து நம்ம வந்து 2 கப் எடுத்திருக்கோம். அதுக்கு தேவையான அளவு சால்ட் போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஹீட் ஆயிடுச்சு. அந்த ஹாட் வாட்டரை வந்து இதில் மிக்ஸ் பண்ணி நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம் மாவை. இப்போ நம்ம நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சிட்டோம். கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த மாவுலேருந்து வந்து குட்டி குட்டி பால்ஸாக எடுத்துக்கணும். குட்டி குட்டி பால்ஸாக நம்ம எடுத்து இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த கொழுக்கட்டை வந்து சளி பிடிச்சிருந்தா, சளி இருமல் அந்த மாதிரி இருக்கிறதா இருந்தால் இது சாப்பிட்டா சரியாக போயிடும். இதில் வந்து நம்ம வந்து சுக்கு, மிளகு, ஏலக்காய் எல்லாம் போட்டு நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ அதுக்கான பவுல்ஸ் எடுத்து வச்சிட்டோம். நம்ம அந்த பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருக்கோம். அது எதுக்காகனா தேங்காய் அந்த மாவை கரைச்சி இதில் ஊற்றுறதுக்காக வச்சுருக்கோம். அப்போ தான் நமக்கு வந்து அந்த திக்னஸ் கிடைக்குன்றதுக்காக. இதுக்கு நம்ம தேங்காய் 3 மூடி எடுத்து வச்சுருக்கோம் தேங்காய் பால் ஊற்றுறதுக்காக. இப்போ வந்து இந்த உருட்டி வச்சுருக்க அந்த பால்ஸை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கவர் பண்ணி இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம் இதை. இப்போ இதுக்கு தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு தேவையான அளவு தேங்காய் எடுத்திருக்கோம். இதை வந்து நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பிரெஸ்ட் ஃபீடிங் மாம்ஸ்க்கெல்லாம் இது வந்து ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்கும். எப்படின்னா, இப்போ சளி குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சளி சீக்கிரமாக விட்டுரும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. வீட்டில் இருக்க எல்லாருக்குமே நம்ம இதை கொடுக்கலாம். சளி அந்த மாதிரி எதுவுமே பிடிக்காது, ரொம்ப ஹெல்த்தி. இப்போ நம்ம இதை வந்து வெல்லம் காய்ச்சி எடுத்துக்கலாம். இது எதுக்காகனா அந்த ஒரு பால்ஸ் எடுத்து வச்சோம்ல மாவு, அதில் வந்து போடுறதுக்காக. இதில் வந்து நம்ம ஏலக்காய் போட்டு தான் கொதிக்க வைக்கிறோம். இது சுக்கு கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கலாம் இதை. இப்போ அது நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் வேற ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இந்த வெல்லம் காய்ச்சி எடுத்து வச்சாலும் அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதை போட்டுக்கலாம். ஏன்னா கட்டி சேர்ந்துரும். நம்ம போட்டதுமே நல்லா கிண்டி விட்டுறணும், இல்லைன்னா கட்டி சேர்ந்துரும். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். நம்ம தட்டி வறுத்து வச்சுருக்க சுக்கு, அதுக்கப்புறம் மிளகு போடுறோம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகு போட்டுக்கோங்க.
இது நல்லா எடுத்துட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவும் ரெடி ஆயிடுச்சு. இது தேங்காய் பால் எடுக்கணும். அதற்காக ஒரு ஃபில்டர் எடுத்து நம்ம இந்த மாதிரி வடிகட்டிக்கலாம். இப்போ தேங்காய் பால் எடுத்து வச்சிட்டோம். இதை வந்து இப்போ வந்து இதில் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தி. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எப்படி செய்யணுன்றது புரியும். இது நம்ம அந்த கொஞ்சம் மாவு எடுத்து வச்சோம்ல, அதை வந்து தண்ணி விட்டு கரைச்சிருக்கோம். ஏன்னா அது திக்னஸ்க்காக. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தட்டி வச்சுருந்த அந்த சுக்கு மிளகை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அப்படியே போட்டால் ஒரு மாதிரி இருக்குன்றதுனால ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இந்த மாவு ஊற்றிருக்கோம், அது வந்து அதோட திக்னஸ் கொடுக்கும். இது வந்து என்னோடய அண்ணியோட ஸ்பெஷல் ரெசிபி. இதை மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். சளி பிடிச்சிருந்தா சீக்கிரமாகவே விட்டுரும். இந்த மாதிரி வீட்டில் வீக்லி ஒன்ஸ் கூட செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமானது. இதில் தேங்காய் பால்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கனால ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.